திருச்சிற்றம்பலம். நான் ஏன் பிறந்தேன்? குலத்திடையும் கொடியன் ஒரு குடித்தனத்தும் கொடியேன் குறிகளிலும் கொடியன் அன்றி குணங்களிலும் கொடியேல் மலத்திடையே புழுத்த சிறு புழுக்களிலும் கடையேன் வன்மனத்து பெரும் பாவி வஞ்ச நெஞ்ச புலையேன். ஏன் நலத்திடை ஓர் அணு அளவும் நண்ணுகிலேன் பொல்லா நாய்க்கு நகை தோன்ற நின்றேன் பேய்க்கும் மிக இழிந்தேன் நிலத்திடை நான் ஏன் பிறந்தேன் நின் கருத்தை அறியேன் நிர்குணனே நடராஜ நிபுணமணி விளக்கே. விளக்கரியாயிருட்டறையில் கவிழ்ந்து கிடந்தழுது விம்முகின்ற குழவியினும் மிக பெரிதும் சிறியேன் அளக்கரியா துயர்கடலில் விழுந்து நெடுங்காலம் அலைந்தலைந்து மெலிந்ததூறும் பதனில் மிகத் துரும்பேன். கிளக்கரியா கொடுமையேலாம் கிளைத்த பழுமரத்தேன் கெடுமதியேன் கடுமையினேன் கிரிபேசும் வெறியேன் களக்கரியா புவியிடை நான் ஏன் பிறந்தேன் அந்தோ கருணை நடத்தரசேனின் கருத்தை அறியேனே. அறியாத பொறியவர்க்கும் இழிந்த தொழிலவர்க்கும் அதிகரித்து துன்மார்க்கத்தரசு செய்யும் கொடியேன் குறியாத கொடும் பாவ சுமை சுமக்கும் திறத்தேன் கொல்லாமை என்பதை ஓர் குறிப்பாலும் குறியேன். செறியாத மனக்கடையேன் தீமையெல்லாம் உடையேன் சினத்தாலும் அதத்தாலும் செறிந்த புதல்லனையேன். எரியாத புவியிடை நான் ஏன் பிறந்தேன் உன்றன் இதயமறியேன் மன்றில் இனித்த நடத்திரையே. இனித்த பழச்சாறு வீடு திமிந்த மலங்கொழும் ஓர் இழிவிலங்கில் இழிந்து நின்றேன் இரக்கம் ஒன்றும் இல்லேன். அனித்த நெறியிடை தொடர்ந்து மனித்த உடம்பெடுத்த அறக்கடையரு தமக்கெல்லாம் அறக்கடையன் ஆனேன். பனித்த மனக்குரங்காட்டி பலிக்குழலும் கொடியேன் பாதகமும் சூதகமும் பயின்ற பெரும் படிரேன். தனித்தகடும் குணத்தேன் நான் ஏன் பிறந்தேன் நினது தனிக்கருத்தை அறிந்திலேன் சபைக்கேற்றும் ஒளியே. ஏ ஏறுகின்றேம் என மதித்தே இறங்குகின்ற கடையேன் ஏதமெல்லாம் நிறை மனத்தேன் இரக்கமிலா புலையேன். சீறுகின்ற புலியனையேன் சிறுதொழிலே புரிவேன் செய்வகை ஒன்றறியாத சிறியரினும் சிறியேன். மாறுகின்ற குணப்பேதை மதியதனால் இழிந்தேன் வஞ்சமேலாம் குடிகொண்ட வாழ்க்கை மிக உடையேன். வீறுகின்ற உலகிடை நான் ஏன் பிறந்தேன் நினது மெய்க்கருத்தை அறிந்திலேன் விளங்கு நடத்தரரே. ஏ.
அரசர் எல்லாம் மதித்திட பேராசையிலே அரசோடால் எனவே மிகக் கிளைத்தேன். அருளறியா கடையேல் புரசமரம் போர் பருத்தேன் எட்டியென தழைத்தேன். புங்கனவும் புளியனவும் மங்கி உதிர்கின்றேன். பரசும் வகை தெரிந்து கொளேன் தெரிந்தாரை பணியேன். பசையறியா கருங்கல் மனப்பாவிகளில் சிறந்தேன் விரசு நீலத்தேன் பிறந்தேன். நின் கருத்தை அறியேன் வியக்கு மணிமன்றோங்கி விளங்கு பரம்பொருளே. ஏ பொருளறியேன் பொருளறிந்தார் போன்று நடித்திங்கே பொங்கி வழிந்துடைகின்றேன். பொய்யகத்தேன் புலையேல் மருளறியா திருவாளர் உளங்கயக்கத்திரிவேன். வையுண்டும் உழவுதவா மாடனவே தடித்தேன். வெருளறியா கொடு மனத்தேன் விழற்கிரைத்து களிப்பேன். வீணர்களில் தலை நின்றேன் விலக்கனைத்தும் புரிவேன். தெருளறியேன் உலகிடை நான் ஏன் பிறந்தேன் நினது திருவுளத்தை அறிந்திலேன் தெய்வ நடத்தவனே. ஏ தவம் புரியேன் தவம் புரிந்தார் தமை போல நடித்து தருக்குகின்றேன் உணர்ச்சியிலா சடம் போல இருந்தேன். பவம் புரிவேன் கமரினீடை பால் கவிழ்க்கும் கடையேன் பயனறியா வஞ்ச மனப்பாறை உழல்வேன் அவம் புரிவேன் அறிவறியேன் அன்பறியேன் அன்பால் ஐயானின் அடியடைந்தார்க்கு அணுத்துணையும் உதவேன். நவம் புரியும் உலகிடை நான் ஏன் பிறந்தேன் நினது நல்ல திருவுளம் அறியேன் ஞான நடத்திரையே. ஏ இறையளவும் அறிவொழுக்கத்திச்சையிலேன் நரகில் இருந்துழன்று வாடுகின்றோர் எல்லார்க்கும் இழிந்தேன் பொறையளவோ நன்மையெல்லாம் போக்கில் விட்டு தீமை புரிகின்றேன் எரிகின்ற புது நெருப்பில் கொடியேன். நிறையளவோ முறையளவோ நிலை அளவும் தவிர்ந்த நெடுஞ்சால நெஞ்சகத்தேன் நீலவிடம் போல்வேல் கரையளவா உலகிடை நான் ஏன் பிறந்தேன் நினது கருத்தறியேன் கருணை நடம் காட்டுகின்ற குருவே. ஏ காட்டுகின்ற உவர்கடல் போல் கலைகளிலும் செல்வ களிப்பினிலும் சிறந்து மிகக் களித்து நிறைகின்றேன். நீட்டுகின்ற ஆபத்தில் ஒரு சிறிதும் உதவேன் நெடுந்தூரம் ஆழ்ந்துதவா படுங்கிணறு போல்வேன். ஆட்டுகின்ற அருட்பெருமை ஒரு சிறிதும் தெரியேன் அச்சமிலேன் நாணமிலேன் அடக்கம் ஒன்றும் இல்லேன். கூட்டுகின்ற உலகிடை நான் ஏன் பிறந்தேன் நினது குறிப்பறியேன் மன்றில் நடங்குலவு குலமணியே. ஏ.